Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Hi friends, இன்றைக்கி எங்கள் ஊர் ஆற்றுல பயங்கரமாக தண்ணி வருதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பாலம் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து எப்படி எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க என்னன்றது இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இவ்வளோ வருஷமாக இங்கே வந்து மீன் பிடிச்சதும் இல்லை, இந்த சைடு தண்ணி வந்ததும் இல்லை. இங்கே பாருங்கள், இவ்வளோ மீன் வந்து பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் எப்படியெல்லாம் நாங்கள் பிடிச்சோம் அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோவாக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மீனெல்லாம் இன்றைக்கும் எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வர டைமில் எல்லோரும் இந்த மாதிரி அங்கங்கே உட்காந்து பக்கத்துலேயே இருக்க மீனை வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து வலையிலையும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளும் கையில் இந்த மீனெல்லாம் பிடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இவ்வளோ மீன் வந்து ரொம்ப சிம்பிளாக இப்படி கையில் அள்ளும் போதே இவ்வளோ மீன் வந்துச்சு. இந்த கெண்டை மீன் ஆற்றுலேருந்து வர மீன் வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளும் இதை எப்படியாவது பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அந்த மாதிரி ஆப்போசிட்டில் மீன் இந்த இடத்துல நிறைய ஏறி போகிறத பார்த்தோம்.
ஆ சரி, போயிட்டு
அதுக்காக நம்ம வந்து இந்த களி மண்களை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி சமப்படுத்தி வச்சோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் அது ஏறும்போது நல்லா வந்து அதுக்கு வலுவலுன்னு இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக ஏறும்.
பார்த்து போ.
ஸோ அந்த டைமில் நம்ம ஏதாவது பண்ணி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செட் பண்ண ஆரம்பித்தோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நம்ம சமப்படுத்தி வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ மீன் இந்த இடத்துல போகுதுன்னு. நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி இவ்வளோ மீனை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சரி, இந்த மீனை எப்படியாவது நம்ம பிடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு நெட் எடுத்து அதை வந்து ஒரு கூடு மாதிரி பண்ணி அதை வச்சு மீன் பிடிக்க நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நெட்டை வந்து நம்ம இப்போ இங்கே வச்சாச்சு. பாருங்கள், ஆப்போசிட்டில் வந்து மீன் வந்து ஏறுது. ஆனால் இந்த டைமில் என்ன ஆச்சுன்னா தண்ணி அதிகமாக வந்துடுச்சு ஆற்றுல. பட் இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஏற ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி வைக்கும்போது ஆப்போசிட்டில் தண்ணி நிறைய வர்றதால என்ன ஆச்சுன்னா இந்த நெட்டுக்குள்ளே போன மீன் வந்து திரும்ப பேக்லேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஆற்றுல தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா மீன் நம்மளால் பிடிக்க முடியாது. ஏன்னா தண்ணியில் நம்ம இழுத்துட்டு போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, சரி ஓகே இது மாதிரி வைக்கலான்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் மீனை தான் நம்ம எடுக்க முடியும், கொஞ்சம் மீன் வந்து வெளியில் போயிடும். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பிடிக்க ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போதே எவ்வளோ மீன் வெளியில் போயிடுச்சுன்னு.
பார்த்து எடுக்கணும்.
இப்படி நம்ம எடுத்து பார்த்ததில் பாருங்கள் எவ்வளோ மீன் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா எடுக்கணும். இல்லைன்னா
இந்த ஆற்று மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
சின்ன கலர்.
ஸோ பாருங்கள், நம்ம இவ்வளோ மீன் நமக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு.
ஏ வாமா வரலாம்.
எதுவாமா?
வெயிட் வெயிட் வெயிட்.
இல்ல, அது பூரா மீன் தானே இந்த கருப்பா இருக்கு. அப்புறம்
ஆ
இது ஓ
எடுத்துடலாமாப்பா? ஐயோ.
எடுத்துருவா, வெளியே எடுத்துரு.
எடுங்க பாப்போம்.
செத்துட்டு உடனே எப்படி?
ஆமா.
செத்துருமா? சாவது சும்மா படுத்து நடிக்கும் அது. அதுவே நம்புறேன். ஐயோ my God.
சரி, அதான் அந்த அங்க இருந்து அந்த சைடு.
வெயிட், எடுங்க எடுங்க.
சரி,
என்ன ஆகலை, எவ்வளோதான் ஏறிச்சு இந்த தடவை. வாவ், இப்போ நிறைய வந்திருக்குல்ல. பார்த்து. ம்
வேணாம்.
ஆ ம் ம்
எட்டப்படியா
கூட்டமா வருது. இந்த கருப்பா தெரியுது ஃபுல்லா மீனா. இப்ப வலைய போட்டு அள்ளணும்னா
நீங்கள் வேணுமா கேளுங்க.
எடுக்குமா?
ம் கேளு, வேணுமா? வெயிட் வெயிட் வெயிட், எடுங்க.
ஏ வந்துச்சு. பெரிய வருது, பெரிய மீன்.
எல்லாம் வந்துடும் அப்படியே விளாண்டுட்டே வரும் அப்படியே. ரிட்டர்ன் அது
ரிட்டர்ன் ஆகுதுல்ல, இரு ஒரே நிமிஷம் இரு. அப்போ திரும்ப ஏறட்டும், ஒரு நிமிஷம் இரு.
இறங்கிருச்சுன்னா எடுத்துருங்க.
ஆ
வாவ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நிறைய அள்ளலாம்ல.
இல்லை ஆல்ரெடி இந்த மாதிரி நீங்களும் மீன் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கிளை கிளக்கி போயிட்டு அங்கே போகிறோம்.
நிறைய பேர் இந்த மெத்தடு புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் அதை ரொம்ப கலக்கிட்டாங்க. ஸோ மீன் வர கம்மியாயிருச்சு. அதனால நம்மளும் சரி இதுக்கு மேலே பிடிக்க வேண்டாம், கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த மீனை வந்து நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நமக்கு வந்து இதில் கெளுத்தி மீன், ஐர மீன், கொஞ்சம் கெண்டை மீன் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த மீன் வந்து சமைக்க ரொம்ப ருசியாக இருக்குங்க. அதனால நம்ம ஐர மீன், கெளுத்தி மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி மீனை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி புளியெல்லாம் ஊற்றி நார்மல் மீன் குழம்பு மாதிரி வைக்கணும். பட் நிறைய புளி ஊற்றணும் ஆறு ஆற்று மீனுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் மீனை ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு சாப்பிட்டு பார்த்தா கடல் மீனே தோத்துடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆற்று மீனுக்கு இவ்வளோ டேஸ்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.